வணக்கம். Makkal Sattam News. Rajasthani Association Salem சார்பில் நீர் திறப்பு வாழ்க்கை என்ற முறையில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை சுடுகாடு, காக்காயன் மரவனேரி சுடுகாடு, சீலநாயக்கன்பட்டி சுடுகாடு ஆகிய இடங்களில் சுடுகாட்டில் தண்ணீர் விநியோகத்துடன் கூடிய ரோ மிஷின் 80 லிட்டர் அளவுள்ள ரோ மிஷினை சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் தலைமையிலும், சேலம் மாநகராட்சி ஆணையாளர் ரஞ்சித் சிங், அஸ்தம்பட்டி மண்டலக்குழு தலைவர் உமாராணி, கவுன்சிலர் சங்கீதா நீதிவர்மன் ஆகியோர் முன்னிலையில் மேயர் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். இதில் செவ்வாய்ப்பேட்டையில் வைக்கப்பட்ட ரோ மிஷினை புக்ராஜ், மோகன்குமார் சுதா, மோகித், வர்ஷா தோஷி, காஸ்வானா ராஜ் ஆகியோர் அன்பளிப்பாக வழங்கினார்கள். காக்காயன் மரவனேரி சுடுகாட்டில் வைக்கப்பட்ட ரோ மிஷினை பிருந்தாவன் சாலையில் உள்ள ஸ்ரீ நிகேந்தன் சில்க்ஸ் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கினார்கள். சீலநாயக்கன்பட்டி சுடுகாட்டில் வைக்கப்பட்ட ரோ மிஷினை சேலம் மிட்டவுன் ரொட்டாக்ட் கிளப் தலைவர் தக்ஷணன் குமார், செயலாளர் டாக்டர் நிகிதா ஸ்ரீ KS அவர்கள் அன்பளிப்பாக வழங்கினார்கள். இதற்கான ஏற்பாடுகளை RAJASTHANI ASSOCIATION Salem தலைவர் மங்கிலால் சீர்வி, செயலாளர் கைலாஸ் சர்தா, புரோடக்ட் சேர்மன் அருண்குமார் சீதா ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்து அமைத்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் தர்மேந்திர குமார் தோஷி, கான்சிங் ராஜ்புத், பூனாராம் சீர்வி, அசோக் குமார் ராஜ்புரோஹித், கரண் சிங் ராஜ்புத், ராமலால் சௌத்ரி, PG Jain, வழக்கறிஞர் ரஞ்சித்குமார் மற்றும் ராஜஸ்தானி அசோசியேஷன் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
அவங்க வந்து தன்னுடைய சொந்த செலவில் மக்களுக்காக கொடுத்துருக்காங்க. அதை வந்து இன்னைக்கு ராஜஸ்தான் அசோசியேஷனில் கொடுத்துருக்காங்க நமக்கு தமிழ்நாட்டுக்கு, அதுவும் சேலத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்களை பாராட்டி ஒரு நன்றி தெரிவிக்கிறோம்.